அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஏற்கனவே சீமான் அவர்கள் ஏகப்பட்ட சாதனைகளை நிகழ்த்தியிருக்கும் போது மேலும் ஒரு உலக சாதனை நிகழ்த்தியிருக்காரு. அது என்னன்றதை முழுமையாக வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு 13 ஆண்டு காலங்களாக சீமான் அவர்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றி தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி உயர்ந்தது. இதற்கு அடுத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளே மிக ட்ரெண்டிங்கான ஒரு அரசியல்வாதியாகவும் சீமான் தான் இருந்துட்டு இருக்காரு. இதற்கு முதல் முக்கிய காரணமே இளைஞர்கள் சீமானுக்கு கொடுக்கக்கூடிய ஆரவாரம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா கல்லூரிகள், பள்ளிகள் இவை எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா மாணவர்கள் சீமான சிறப்பு விருந்தினராக அழைங்க, சீமானை வந்து நம்மளுடைய கல்லூரியிலையோ பள்ளியிலையோ பேச சொல்லுங்க அப்படின்னு மாணவர்கள் நேரடியாக ஆசிரியர்களை முறையிடுற ஒரு விஷயம் அப்படின்றது இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் தலைவனுக்குமே நடந்ததில்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. பொதுவாகவே மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நடிகரை வர சொல்லுங்க, இல்லை இந்த நடிகையை வர சொல்லுங்க அப்படின்னு பள்ளி நிர்வாகத்திடம் கேட்டதாகவும், ஆனால் முதல் தடவையாக ஒரு அரசியல்வாதி மாணவர்கள் அழைக்கிறாங்க அப்படின்னா அது சீமானுக்கு மட்டும்தான் அப்படின்னு பள்ளி நிர்வாகம், கல்லூரி நிர்வாகம் நிறைய மேடையில் பேசியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா பிற அரசியல்வாதிகள் மத்தியிலிருந்து சீமானை ரொம்பவே தனிச்சு காட்டுது அப்படின்னு சொல்லணும். இப்படி இருக்கும்போது தற்போது சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு உலக சாதனை நிகழ்த்திருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, அதிகமாக மாணவர்கள் விரும்பும் ஒரே அரசியல் தலைவன் சீமான் அப்படின்ற ஒரு தலைப்பில் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சாதனை நிகழ்த்திருக்காரு. முன்பு இருந்த அரசியல்வாதிகளையும் சரி, இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளையும் சரி, சீமான் அவர்களுக்கு மாணவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஆதரவு அப்படின்றது இது வரைக்கும் எந்த ஒரு தலைவனுக்குமே கிடைச்சதில்லை அப்படின்னு தான் கள நிலவரம் சொல்லுது. இது குறித்து நிறைய கருத்து கணிப்புகளோட பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான கல்லூரிகள்லையும் பள்ளிகள்லையும் நீங்கள் அதிகமாக நேசிக்கிற ஒரு அரசியல் தலைவன் அப்படின்னா யாரு அப்படின்ற கேள்விக்கு மாணவர்கள் ஒரு ஆப்ஷனே இல்லாமல் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் தான் அப்படின்னு சொல்றது பிற அரசியல்வாதிகள் பார்த்து பொறாமைப்படுற அளவில் இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். எப்படிடா சீமானுக்கு மட்டும் மாணவர்கள் இந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு பிற அரசியல்வாதிகள் தலையை பிச்சுக்கிற அளவுக்கு அவங்கவுங்களுடைய ஐடி விங்கையும் சரி, அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் சரி போட்டு நிறைய கேள்விகளை கேட்குறாங்க அப்படின்னு தான் தகவல் வெளியாகி இருக்கு. குறிப்பாக சீமானுடைய செய்தியாளர்கள் சந்திப்புக்கு வரக்கூடிய பிற ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல்வாதிகள் அவங்களிடம் அழுத்தம் தராங்க அப்படின்னும், அவங்களை பற்றின கருத்து கணிப்பு எடுக்க சொல்றாங்க அப்படின்னும், ஆனால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஆளுமை இல்லை அப்படின்றத அவங்களால ஏற்றுக்கவே முடியல அப்படின்றத வெளிப்படையாகவே நம்மிடம் பகிர்ந்திருக்காங்க. இப்படி ஒரு உலக சாதனையை இதற்கு முன்பாக எம்ஜிஆர் நிகழ்த்திருக்கலாம் அப்படின்னும், ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே ஒரு பெரிய உயர்ந்த நட்சத்திரமாக இருந்ததாகவும், இதனால இவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வெற்றி திரை நட்சத்திரமாக தான் தவிர அரசியல் சார்ந்த உயர்வு கிடையாது அப்படின்றத திட்டவட்டமான உண்மையாகவே இருக்கு. இதற்கு அடுத்தபடியாக இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருவேளை திருமாவளவன் இடம் பிடிக்க வாய்ப்பு இருந்திருக்கலாம். ஆனால் அவர் திமுக கட்சியோட கூட்டணி வச்ச ஒரு காரணத்தினாலையும், அதற்கு பிறகு அவருடைய சமூகத்தினருக்கே அவர் துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு கட்டமைப்பை ஏர்போர்ட் மூர்த்தி மற்றும் ஒரு சில பறைய இன நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டும் வச்சிருக்காங்க. இதனால இளைஞர்கள் மத்தியில ஒரு பெரிய ஆதரவை திருமாவளவன் இழந்துட்டாரு அப்படின்றத சொல்லி ஆகணும். இதுக்கப்புறம் பார்க்கும்போது தான் சீமானோட ஒப்பிடுறதுக்கு வேற அரசியல் தலைவரே இல்லை அப்படின்ற ஒரு கள நிலவரம் கிடைச்சிருக்கு. ஏன்னா அண்ணாமலை கூட பார்த்தீங்கன்னா அவருடைய பகுதிகளில் அவர் என்னதான் வேலைப்பாடுகள் செஞ்சாலும் மாணவர்கள் அந்த அளவுக்கு அவர் மேல ஒரு கவனம் செலுத்தல அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த மாதிரி சீமான் செய்யக்கூடிய சாதனைகள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.